மாதா ராமோ மத் சுவாமி ராமச்சந்திராமோ மத் சகா ராமச்சந்திர சர்வஸ்வம் மே ராமச்சந்திரோதயாலு அன்யம் ஜானே நை ஏவ ஜானே நானே எனக்கு தாயும் தந்தையும் ராமச்சந்திரர்தான் எனக்கு தெய்வமும் நண்பனும் ராமச்சந்திரர்தான் கருணாமூர்த்தியான ராமச்சந்திரர்தான் எனக்கு எல்லாம் அவரை தவிர வேறு யாரையும் நான் அறியேன் வேறு யாரையும் நான் அறியேன் எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா ஆறும் போன அத்தியாயத்தில் ராமர் சீத்தை லக்ஷ்மணன் மூணு பேரும் சுமந்திர ரோட்ன தேர்ல தொடர்ந்து பயணம் பண்ணி கைகேய நாட்டோட எல்லையையும் தாண்டி கங்கை கரைக்கு வந்து சேர்ந்தாங்கன்னு பார்த்தோம் சரியா சபாஷ் ஒரு அத்திமரத்தடியில மூணு பேரும் ஓய்வா அமர்ந்து பேசிட்டு இருந்தப்போ அங்க அவங்களை பார்க்க ஒருத்தர் காட்டுவாசிகளான நிஷாதர்களோட அரசர் குஹன் அப்படிங்கிறவர் அவர் முன்னாடியே எப்பவோ ராமருக்கு நண்பரா ஆனவர் ராமர் அங்க வந்திருக்கிறத தன்னோட ஆட்கள் மூலமா கேள்விப்பட்டு ராமரை வரவேற்க அவரே தன் ஆழ்படையோட அங்க வந்து சேர்ந்துட்டார் அவரை கொஞ்சம் தொலைவில் பார்த்த உடனேயே ராமரும் லக்ஷ்மணரும் எழுந்து அவரை எதிர்கொண்டு வரவேற்க முன்னாடி போனாங்க ராமரை பார்த்ததும் குஹன் ஒரே சந்தோஷத்தோடு அவரை கட்டிக்கிட்டான் மகாவீரரே வாங்க வாங்க எங்க இந்த ஊரையே நீங்க அயோத்தின்னு நினைச்சுக்கோங்க எங்க நாடே உங்களுக்கு சொந்தந்தான் உங்களுக்கு நான் என்ன செய்யணும் கட்டளை இடுங்க இத்தனை அன்பான விருந்தாளி வேற யாருக்கு கிடைப்பாங்க அப்படின்னாரு குஹன் அவர்த்த ஆட்கள் மூலம் கொண்டு வந்திருந்த அரிசி சோறு அப்புறம் பல்வேறு தின்பண்டங்களை முன்னாடி கொண்டு வச்சாரு ராமருக்கு கால் கை கழுவிக்க தண்ணி தந்து உபச்சாரம் பண்ணினார் ராமா நீங்கள்லாம் இதை வயிறார சாப்பிடணும் குடிக்க நல்ல பானங்களும் கொண்டு வந்திருக்கேன் ராத்திரி படுக்க அருமையான படுக்கைகளும் தயாரா இருக்கு அப்படின்னாரு குஹன் ராமர் அன்புள்ள குஹரே நீங்களே இப்படி நேர வந்து வரவேத்து எங்களை ரொம்பவே கௌரவப்படுத்தியிருக்கீங்க உங்களையும் உங்க எல்லாரையும் பார்க்க முடிஞ்சதுல ரொம்ப சந்தோஷம் எல்லாம் நல்லந்தானே நாடு சுபிக்ஷமா இருக்கா எல்லாம் சௌக்கியமா கஜானா செல்வ வளமா இருக்கா அப்படின்னு அன்போட விசாரிச்சாரு அப்புறம் தொடர்ந்து குஹரே நீங்க ஆசையா கொண்டு வந்திருக்கிற இந்த சுவையான எல்லாம் சாப்பிட முடியாத நிலைமையில இருக்கும் மன்னிச்சிடுங்க காரணம் என்னன்னா நான் ஒரு ராஜகுமாரனா இங்க வரல பார்த்தாலே தெரியுது நாங்க மர உறி தரிச்சிருக்கோம் நாங்க காட்டுல போய் முனிவர்கள் மாதிரி தவ வாழ்வு வாழறதா உறுதி எடுத்துட்டு இருக்கோம் அதனால காட்டுல கிடைக்கிற கிழங்குகள் பழங்கள் இத மட்டும் தான் நாங்க ஆகாரமா எடுத்துக்க முடியும் அதனால எங்க குதிரைகளுக்கு மட்டும் தீனி கொடுத்தீங்கன்னா அதுவே போதும் அதுவே பெரிய உபகாரமா இருக்கும் அப்படின்னாரு ராத்திரியும் வந்தாச்சு ராமர் அன்னிக்கு ராத்திரியும் ஒண்ணுமே சாப்பிடல தண்ணி குடிச்சிட்டு சீத்தை கூட அவர் மரத்தடியில படுத்து சீக்கிரமே தூங்கிட்டாரு ராத்திரிக்கு காவலா அங்க லக்ஷ்மணரும் குஹனும் கூடவே சுமந்திரரும் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க குஹன் லக்ஷ்மணனை பார்த்து லக்ஷ்மணரே படுக்க தயாரா இருக்கும் நீங்களும் கொஞ்சம் படுத்து ஓய்வெடுக்கலாமே நான் கண்முழிச்சு காவல் காக்கிறேன் எங்களுக்கெல்லாம் கடுமையான காட்டு வாழ்க்கை பழகி போனது நீங்களோ அரண்மனையில் சௌக்கியமா வாழ்ந்து பழகினவங்களாச்சே என் கையில் வில்லம்பு இருக்கு என்னோட சேனை இருக்கு இந்த காடு முழுசும் எங்களுக்கு அத்துப்படி எங்களை தாண்டி எதுவும் இங்க வந்து ஆபத்து உண்டாக்க முடியாது நான் காவலா இருக்கேன் ராமருக்காக இப்படி ஒரு சேவை செய்ய எனக்கு கொடுத்து வச்சிருக்கே சத்தியமா சொல்றேன் எனக்கு ராமரை காட்டிலும் பிரியமுள்ளவங்க யாரும் கிடையாது ராமரோட கிருபையால் எனக்கு எல்லா சௌபாகியங்களும் கிடைக்கும் நீங்க கொஞ்சமாவது படுத்து ஓய்விடுங்க அப்படின்னு சொல்லி வற்புறுத்தினார் அதுக்கு லக்ஷ்மணர் குஹரே நீங்க இங்க இருக்கும்போது எங்களுக்கு என்ன பயம் ராமரு சீத்தையும் இப்படி வெறுந்தரையில் படுத்து தூங்கும்போது எனக்கு எப்படி சொகமா மெத்தையில படுத்து தூங்க மனசு வரும் அப்படின்னாரு இப்படி ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருந்தாங்க தூக்கமும் இல்லாம சாப்பாடும் சரியா இல்லாம இருந்த லக்ஷ்மணரை ஒரே மன சோர்வும் கவலையும் வந்து அப்பிக்கிச்சு அவருக்கு அயோத்தியில் இப்ப என்ன ஆகிட்டு இருக்கோன்னு கவலை அவர் குஹன் கிட்ட புலம்ப ஆரம்பித்தார் குஹரே ராமனை பிரிஞ்சு அப்பா தசரதர் இப்போ என்ன நிலமையில் இருக்காரோ அரண்மனையில் இப்போ பெண்கள்லாம் ஒரு வழியாக அழுது முடிச்சு சோர்ந்து போய் கிடப்பாங்க அப்பாவால் இந்த கொடுமையை தாங்கிக்கிட்டு எத்தனை நாள் உசுரை பிடிச்சி நிறுத்த முடியும்னு தெரியலையே எங்கள் அம்மாக்கள் விதவைகள் ஆகும் நாள் அதிக தூரத்தில் இல்லைன்னு தான் நினைக்கிறேன் ஒருவேளை தசரதர் அம்மா கோசலை கைகேயி மூணு பேருமே இன்றைக்கி ராத்திரி உசுரை விட்டுடுவாங்களோ இல்லை அம்மா சுமித்ரை என் தம்பி சத்ருகனனை பார்க்கணும்னு உசுரை பிடிச்சி வச்சுக்கிட்டு இருப்பாங்களோ என்னவோ ஆனா ராமனை பிரிஞ்ச அம்மா கௌசல்யோட உசுறு தாங்காதுன்னு தான் தோணுது நாடும் ஜனங்களும் என்ன பண்ணுவாங்க நாங்க பதினாலு வருஷம் வனவாசம் முடிஞ்சு உருப்படியா நாடு திரும்புவோமா அதுவே தெரியலையே இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த குஹனுக்கும் மனசு கொதிச்சுது இப்படியா அன்னி ராத்திரி ஒரு வழியா கழிஞ்சுது அடுத்த நாள் பொழுது விடைஞ்சதும் ராமர் லக்ஷ்மணா நாம இங்கிருந்து கிளம்புற வேலை வந்தாச்சு நாம் ஒரு படகு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு கங்கக்கரையை கடந்து அக்கரைக்கு போய் தொடர்ந்து காட்டில் பயணப்பட வேண்டியதுதான் சுமந்திரரையும் தேரையும் திருப்பி அனுப்புற சமயமும் வந்தாச்சு அப்படின்னாரு அதை கேட்டுட்டு இருந்த குஹன் உடனே தன் அமைச்சர்கள் கிட்ட ராமர் பயணப்படுறதுக்காக ஒரு அழகான படக உடனே ஏற்பாடு பண்ண கட்டளையிட்டார் படகு தயாரானதும் குஹன் ராமர வணங்கி ராமா படகு தயாரா இருக்கு நாங்க உங்களுக்கு வேற என்ன செய்யணும் உடனே கட்டளையிடுங்க அப்படின்னாரு அது போதும் குஹரே ரொம்ப நன்றி சரி நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லி ராமர் லக்ஷ்மணரும் சீத்தையும் பின்தொடர படகுக்கு பக்கத்துல போனாங்க அவரோட அஸ்திரங்கள் சீத்தையோட சாமான்கள் எல்லாத்தையும் படகுல ஏத்தியாச்சு அப்போ சுமந்திரர் ராமா ஏன் நிலைமை என்ன இனி நான் என்ன செய்ய அப்படின்னு கேட்டாரு அவர் கண்ணிலிருந்து தார தாரையா கண்ணீர் ராமர் தன் வலது கையால சுமந்திரரை தடவி கொடுத்துக்கிட்டே சொன்னாரு சுமந்திரரே நீங்க உடனே அயோத்திக்கு போங்க அங்க போய் அப்பா தசரதரை ஜாக்கிரதையாக கவனிச்சுக்கோங்க நீங்க எங்களுக்காக செஞ்ச சேவை முடிவுக்கு வந்தாச்சு இனி படகுல அக்கறை போய் நாங்க எங்களோட நடைப்பயணத்தை தொடருவோம் போயிட்டு வாங்க அப்படின்னு அன்போட சொன்னார் துக்கம் தாங்க முடியாம சுமந்திரர் பேச ஆரம்பிச்சார் ராமா இது என்ன கொடுமை நீங்க இப்படி ஒரு சாமானிய மனுஷன் மாதிரி காட்டில் தம்பியோடவும் மனைவியோடவும் அலைஞ்சு திரியணுமா இந்த மாதிரி விதியோட சதியால துன்பத்துல சிக்கிக்கிட்டவங்க உங்கள தவிர வேற யாருமே இருக்க மாட்டாங்க ஒரு மாணவனா நல்லா தர்மங்கள் படிச்சு குணவானா வளர்ந்து எல்லார்கிட்டயும் மென்மையா பழகி எப்பவும் நேர்மையா நடந்துக்கிட்டா இதுவா பலன் உங்களுக்கு என்ன இப்படி தவ வாழ்வு வாழ்ந்து மூன்று உலகங்களையும் ஜெயிச்சு மேலான கதிக்கு போயிடுவீங்க ஆனா எங்க நிலைமை அந்த பாவி கைகே இருக்கிற ஊர்ல வாழ்ந்துகிட்டு என்ன கொடுமை அனுபவிக்க போறோமோ அவர் அழுக நிக்கவே இல்லை ராமர் ரொம்பவும் அன்பா பிரியமா அவர்கிட்ட திரும்ப திரும்ப பேசி சமாதானப்படுத்துறாரு சுமந்திரரே எங்கள் இக்ஷ்வாக்கு குலத்துக்கு உங்களை மாதிரி ஆதரவாக இருக்கிறவங்க வேற யாரு கிடைப்பாங்க அதனால நீங்கள் தான் திரும்ப போய் அப்பா தசரதரை ஏன் காரணமாக துக்கத்தில் சதா மூழ்கி இருக்காம ஆறுதல் சொல்லணும் நீங்கள் அவர்கிட்ட அன்பா சமாதானமாக பேசி அப்புறம் நான் சொல்கிற செய்தியை அவருக்கு தெரிவிக்கணும் நாங்கள் மூணு பேரும் நாட்டை விட்டுட்டு காட்டுக்கு வந்ததுல துளி வருத்தமும் படாமல் இருக்கோம்னு சொல்லணும் பதினாலு வருஷம் முடிஞ்சு நாங்கள் கண்டிப்பாக திரும்பி வருவோம் அதை அவர் கண்ணார பார்ப்பாரு அப்படின்னும் அம்மாக்கள் அம்மாக்கள்கிட்டையும் சொல்லுங்கள் எங்கள் மூணு பேரோட நமஸ்காரத்தையும் சொல்லுங்க அப்புறம் அம்மா கிட்ட நான் நல்ல ஆரோக்கியமா இருக்கேன் கவலைப்பட வேண்டாம்னு சொல்லுங்க அப்புறம் நீங்க சீக்கிரம் போய் பரதனை நாட்டுக்கு கூட்டி வந்துடணும் அவனை சிம்மாசனத்துல ராஜாவாக அமர்த்தணும் பரதன் கிட்ட நான் தர்ற இந்த செய்தியை சொல்லணும் பரதா நீ உன் மூணு தாயார்கள் தாயார்கள்கிட்டையும் எந்தவித பேதமும் காமிக்காம ஒரே மாதிரி அன்போடவும் பாசத்தோடவும் அக்கறையோடவும் நடந்துக்கணும் நம் தந்தை பிரகாரம் நீ நாட்டை நல்லாட்சி பண்ணணும் சரி சுமந்திரரே நீங்க இந்த செய்திகளை கொண்டு போக புறப்படுங்க அப்படின்னு முடிச்சாரு ராமர் ஆனா சுமந்திரரோ சமாதானமாற மாதிரியே தெரியல அவர் பழையபடியும் பேச ஆரம்பிச்சார் ராமா உன்கிட்ட சமமா உரிமையா இப்படி ஒரு நண்பன் மாதிரி பேசுறதுக்கு மன்னிச்சுக்கோ என்ன நீ உன் பக்தனா நினைக்கணும் நீங்களாம் வராம காலியா என் தேரை ஓட்டிக்கிட்டு நான் எப்படி அயோத்திக்குள்ள நுழைவேன் துக்கத்துல மூழ்கி இருக்கிற மக்கள் கேள்வி கேட்கும்போது நான் என்ன பதில சொல்வேன் நடுக்காட்டுல ராமனை இறக்கி விட்டுட்டு நான் மட்டும் தேரை ஓட்டிக்கிட்டு வந்துட்டேன்னு என்னால எப்படி உன் தாய்கிட்ட வாயை திறந்து சொல்ல முடியும் அதுக்காக உன்னை உன் தாய் மாமன் வீட்டில் கொண்டு விட்டுட்டு வந்தேன்னு பொய்யா சொல்ல முடியும் ராமா நான் உன்னை விட்டுட்டு அயோத்திக்கு திரும்பி போக மாட்டேன் நானும் உன் கூடவே வரேன் இந்த தேர்லையே நாம் காடு முழுக்க பயணம் பண்ணலாம் எந்த ஆபத்து வந்தாலும் நானும் உனக்கு துணையாக நிற்பேன் உனக்கு சேவை பண்ணுவேன் உன்னோட தேரை இழுக்கிற புண்ணியம் என் குதிரைகளுக்கும் கிடைக்கும் எனக்கு அயோத்தியும் வேண்டாம் ஒன்றும் வேண்டாம் நீ எங்கே இருக்கியோ அதுதான் எனக்கு சொர்க்கம் அதனால் ராமா நானும் உன் கூடவே வர நீ சம்மதிக்கணும் பதினாலு வருஷம் முடிஞ்சதும் இதே தேரில் நான் உன்னை அயோத்திக்கு கூட்டிக்கிட்டு வருவேன் அப்படின்னு சொன்னாரு இல்ல சுமந்திரரே நீங்க அயோத்திக்கு திரும்ப போகணுங்கிறதுக்கு இன்னொரு முக்கிய அவசியம் இருக்கு நீங்க திரும்ப போய் சேதிய சொன்னாத்தான் ராமன் நிஜமாவே காட்டுக்கு போயாச்சுன்னு கைகேயிக்கு திருப்தியும் நிம்மதியும் வரும் இல்லனா தசரதர்த்தனோட வாக்க மீறி ஏதாவது திருசமன் பண்ணிட்டாரான்னு அவளுக்கு சந்தேகம் இருந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப சுமந்திரருக்கு சமாதானம் சொல்லி அவரை சம்மதிக்க வச்சாரு அப்புறம் குஹனை பார்த்து நிஷாத மன்னரே நாங்கள் தவ முனிவர்கள் மாதிரி வாழ்க்கை நடத்தணும் இல்லையா அதுக்கு ஜடாமுடி தரிச்சுக்கணும் அதனால ஆலமரத்து பட்டையிலிருந்து எடுத்த பாலை கொஞ்சம் கொண்டு வர ஏற்பாடு பண்றீங்களா அப்படின்னாரு குஹனும் அதை கொண்டு தர அந்த பிசின் மாதிரி பாலை ராமலட்சுமணர்கள் தங்கள் தலைமுடியில தடவிக்கிட்டு இறுக்கி முடிச்சு போட்டுக்கிட்டாங்க குஹரே உங்க மக்களுக்கு சுபிக்ஷமும் பாதுகாப்பும் எப்பவும் கிடைக்கிற மாதிரி நீங்க நல்லாட்சி பண்ணுங்க அப்படின்னு அவருக்கு வாழ்த்து சொன்னாரு மூணு பேரும் படகுல ஏறிக்கிட்டாங்க குஹன் படக ஓட்டச் சொல்லி தான் ஆட்களுக்கு கட்டளையிட்டாரு படகு நகர ஆரம்பிச்சுது குஹனும் சுமந்திரரும் கண்ணீர் பொங்குற கண்களோட கைகளை ஆட்டி விடை கொடுத்தாங்க படகுக்காரர்கள் வேகமா துடுப்பு போட படகு கங்கையின் குறுக்கே அக்கறையை நோக்கி போக ஆரம்பிச்சுது ஆத்தோட நடுப்பகுதி வந்ததும் சீத்தை கண்மூடி கூப்பி கங்காதேவி கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டா ஓ கங்காதேவி உன் கருணையினால ராமர் தன்னோட தந்தைக்கு கொடுத்த வாக்க வெற்றிகரமா நிறைவேற்றட்டும் பதினாலு வருஷம் சௌகரியமா காட்டு வாழ்க்கைய வாழ்ந்து முடிச்சு நாங்க மூணு பேரும் பழையபடி உன்னை இதே இடத்துல வந்து கடந்து அயோத்திக்கு திரும்ப நீ ஆசிர்வதிக்கணும் நான் திரும்பி வந்ததும் உன் பேர்ல ஏராளமான பசுக்களையும் ஆடைகளையும் உணவு தானியங்களையும் பிராமணர்களுக்கு பரிசா கொடுப்பேன் உனக்கும் நல்ல உணவும் பானங்களும் படைப்பேன் படகு அக்கறைக்கு போய் சேர்ந்தது மூணு பேரும் இறங்கி நடக்க ஆரம்பிச்சப்போ ராமர் சொன்னாரு லக்ஷ்மணா காடு ஆபத்து நிறைஞ்சதுதான் அதனால நீ வில்லும் அம்பும் தாங்கி முன்னாடி போ உன்ன தொடர்ந்து சீத்தை வரட்டும் அவ பின்னாடி உங்க ரெண்டு பேருக்கும் பாதுகாப்பா நான் வரேன் உண்மையில இப்போல இருந்துதான் சீத்தைக்கு உண்மையான காட்டு வாழ்க்கையும் அதோட எல்லா கஷ்டங்களும் தொடங்க போகுது என்ன செய்ய நடக்க வேண்டியது நடந்தே விட்டது எதையும் மாத்த முடியாது அவர் சொன்ன மாதிரியே லக்ஷ்மணன் முன்னாடி நடக்க தொடர்ந்து சீத்தையும் ராமனும் நடந்தாங்க சரி குழந்தைங்களா இன்னைக்கு இதோட நிறுத்திக்கலாம் சீத்தை காட்டில் என்னென்னலாம் கஷ்டப்பட போறாளோன்னு நீங்களும் கவலைப்பட்டுக்கிட்டே உட்காராம சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க